சூர்யகுமார் யாதவுக்கு டாடா பை பை, கேப்டன் பதவி பறிப்பு, ஹர்திக் பாண்டியாவை தயார் செய்யும் பிசிசிஐ. கடந்த மாதம் இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டனாக suryakumaryadav நியமிக்கப்பட்டிருந்தார். இலங்கை அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் அவர் கேப்டனாக செயல்பட்டார். முன்னதாக ஹர்திக் பாண்டியா தான் டி டுவெண்டி அணியின் கேப்டனாக நியமிக்கப்படுவார் என அனைவரும் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் அதற்கு நேர்மாறாக suryakumaryadav டி டுவெண்டி அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டார். அப்போது தேர்வு குழு தலைவர் அஜித் அகர்கர் ஹர்திக் பாண்டியாவுக்கு அடிக்கடி காயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் நிலையான ஒரு வீரர் கேப்டனாக வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் சூரியகுமார் யாதவை கேப்டனாக நியமித்தோம் என கூறியிருந்தார். ஆனால் தற்போது முன்னணி cricket வர்ணனையாளரான ஹர்ஷா போக்லே விரைவில் ஹர்திக் பாண்டியா கேப்டனாக நியமிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக குண்டை தூக்கி வீசியிருக்கிறார். இது பற்றி ஹர்ஷா போக்லே பேசுகையில், ஹர்திக் பாண்டியாவை உள்ளூர் ஒருநாள் போட்டிகள் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடுமாறு கூறியிருக்கிறார்கள். அவருக்கு கேப்டனாகும் வாய்ப்பு முடிவுக்கு வந்துவிடவில்லை. அவருக்கான கதவு திறந்தே இருக்கிறது. இப்போதைக்கு சூரியகுமார் யாதவை பரிசோதனை முயற்சியாக கேப்டனாக நியமித்திருக்கிறார்கள். ஹர்திக் பாண்டியா உடற்தகுதியோடு இருந்து உள்ளூர் போட்டிகளில் தொடர்ந்து விளையாடும் பட்சத்தில் அவர் மீண்டும் கேப்டனாக நியமிக்கப்படுவார் என கூறியிருக்கிறார். ஹர்ஷா போக்லே இந்திய cricket அணியின் உள் விவகாரங்களை குறித்து அறிந்தவர் என்ற வகையில் அவரது கருத்து இந்திய cricket உலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. suryakumaryadav தற்காலிக கேப்டன் என்றால் அவர் அலைக்கழிக்கப்படுகிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பை வரை suryakumaryadav தான் இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டனாக இருப்பார் என கூறப்பட்டது. கேப்டன்களை அடிக்கடி மாற்றுவதை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் விரும்ப மாட்டார் எனவும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது ஹர்திக் பாண்டியா மீண்டும் கேப்டனாக நியமிக்கப்படுவார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. கேப்டன்களை அடிக்கடி மாற்றுவது வீரர்களையும் சோர்வடைய செய்யும். பிசிசிஐ என்ன முடிவை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.